பேங்காக் மாடலுங்க இது. பேங்காக் மாடலுங்க இது. என்ன எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க? இப்ப மகளே மகளே எப்படி இருக்கு? எடப்பாடி வாங்க. ஃப்ரெண்ட்லியா இருக்கு பாத்தீங்களா? போட்டிங்கனாலும் அதே மாதிரி ஃப்ரெண்ட்லியா, போட்டிங்கனாலும் அதே மாதிரி ஃப்ரெண்ட்லியா. இப்ப பாருங்க, முறுக்கா இருக்குங்க ஐயா. டப்பாங் டப் டப்பாங் டப். நிறைய பாருங்க, ட்ரெண்டிங் கலெக்ஷனா வந்திருக்கு. ட்ரெண்டிங் கலெக்ஷனா வந்திருக்கு.
என்னங்க வீடியோ புரியாமே போகுதுன்னு பார்த்தீங்களா? அப்படிலாம் இல்லைங்க. நம்ம எஸ்கே மென் ஜோனுக்கு தாங்க வந்திருக்கோம். எடப்பாடி பஸ் ஸ்டாண்டுங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வர்ற டிஸ்டன்ஸ் தாங்க. கேவிபி பேங்க் இருக்கும், அது பக்கத்துலேயே எஸ்கே மென் ஜோன்னு சொல்லிட்டு துணிக்கடை இருக்குங்க. ஸோ இவங்ககிட்ட நிறையா கலெக்ஷன் இருக்குன்னு சொன்னாங்க. முக்கியமாக ஆஃபர் நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. அதை பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ வாங்க, இதில் என்னென்ன ஆஃபர் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
மகளே, 150 ரூபாய்க்கு சட்டை தருவாங்களா? நாங்கள் தருவோம். நம்ம எஸ்கே மென்சோனில் ஆஃபர் இருக்கு பாருங்க. பிளைன் ஷர்ட் 150 ரூபா தான். லைனில் பாருங்க எவ்வளோ கலெக்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்களா? இது மட்டும் இல்லை, செக்குடும் 150 ரூபா தான். இங்கே பாருங்க எப்படி இருக்கு ஃபேப்ரிக்லாம், டிசைன்லாம் அல்லுங்களே, பார்த்தீங்களா இல்லையா? பாருங்க. இது மட்டும் இல்லை, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். இங்க பாருங்க, பிரிண்டட், ட்ரெண்டிங்கான பிரிண்டட். இங்க பாருங்க எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு. எது எடுத்தாலும் 150 ரூபா தான். எப்படி இருக்கு பாருங்க. இது மட்டும் இல்லைங்க, பாருங்க இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் 150 ரூபா தான். ஸ்ட்ரைட் லைன் வேணுமா? 150 ரூபா தான். இங்க பாருங்க, ஸ்ட்ரைட் லைனும் 150 ரூபா தான். இந்த மாதிரியான கலெக்ஷன்லாம் வேணும்னா முதல்ல நம்ம ஊருக்கு எடப்பாடி வாங்க. எஸ்கே மென் ஜோன்ல இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? சட்டை நல்லா இருக்குன்னு தானே பார்த்துட்டு இருக்கிறீங்க? ஆமாங்க, இந்த சட்டை செம்மையா இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த சட்டை என்ன மெட்டீரியல்னு கேட்டீங்கன்னா நீங்க செம்மையா இம்ப்ரெஸ் ஆயிருவீங்க. இது பாப்கார்ன் தாங்க, பேங்காக் மாடலுங்க இது. ஸோ இது பாப்கார்ன்ல இது மட்டும் இல்லைங்க, இது மாதிரி நிறைய கலெக்ஷன், சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்கு. அப்படியே வாங்க வீடியோ கொடுக்கலாம். இங்க பாருங்க, பாப்கார்ன்ல பிரிண்டட் கலெக்ஷன் எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்குன்னு பாருங்க. இதுக்கு ஒரு ஆஃபர் தரேன், ரேட்டு சொல்றேன். அந்த ரேட்டை கேட்டு அப்படியே நீங்க அப்படியே மிரண்டுருவீங்க. பார்க்க தானே புரியுங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா இல்லையா? இங்க பாருங்க, சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம் பாப்கார்ன்ல. எப்படி பாத்தீங்களா இல்லையா? இந்த பாப்கார்ன் பிரைஸ் என்ன சொல்லலாம் சொல்லுங்க? 500 ரூபா 600 ரூபா வரும்லாம் நினைக்காதீங்க. வெறும் 399 ரூபா தான். இந்த ஆஃபர் வருஷம் 365 நாள் இருக்கு. இந்த ஸ்டாக் எப்பயுமே கிடைக்குங்க. வேணுங்கிறீங்க சொல்லுங்க. நம்ம எஸ்கே மென் ஜோன்ல இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. வழக்கம் போல ஊரு நம்ம ஊர் தான், எடப்பாடி. என்ன எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க? இப்போ என்ன சொல்ல போறோம் தானே பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு ஆஃபர் சொல்ல போறேன், அதெல்லாம் கேட்டு நீங்க அப்படியே பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆக போறீங்க. வாங்க அந்த ஆஃபர்லாம் பார்க்கலாம். வாங்க வாங்க. இது பார்த்தீங்களா போலோ ஃபிட்டு எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கு பார்த்தீங்களா? போட்டிங்கனாலும் அதே மாதிரி ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இது மட்டும் இல்லை, இதுக்கெல்லாம் ஒரு ஆஃபர் இருக்கு, அதையும் சொல்கிறேன். இந்த போலோ ஃபிட் எம்ஆர்பி பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, 795 ரூபா எம்ஆர்பி இந்த பேண்ட்டு. இது மட்டும் இல்லைங்க, ஜீன்ஸ் ஃப்ளெக்சிபிள் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு. சிக்ஸ் பாக்கெட் நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. சிக்ஸ் பாக்கெட் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்ல இருக்கு. ஜீன்ல இருக்குங்க, not cotton, only jean. பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு. Ankle fit, branded ankle fit 700 ரூபா 800 ரூபா இருக்கிற எல்லா பிராண்டட் ஜீன்ஸ் பேண்ட்டும் நம்மகிட்ட இருக்கு. பேகி பேண்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஜாரால கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக நம்ம புது ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். இது வெளியில மார்க்கெட் ப்ரைஸ் 1200 ரூபாங்க. நாம் கொடுக்குற ரேட் ரொம்ப கம்மி. அது இருங்க கடைசியாக சொல்கிறேன். ஆங்கிள் ஃபிட்லேயே பார்த்தீங்கன்னா டிசைனோட எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இன்னும் இருக்குங்க. பிளாக் கலர் சிக்ஸ் பாக்கெட்ல பிளாக் கலர் ரொம்ப பேர் கேட்டீங்க. அவங்களுக்காக நம்ம இந்த பிளாக் கலர் கொண்டு வந்திருக்கோம். பாருங்க, காட்டன் ஜீன் கேட்டுட்டு இருந்தீங்களே, நம்மகிட்ட இருக்கு காட்டன் ஜீன். கடைசியாக ஒரு ரேட் சொல்றேன்னு சொன்னேன்ல, இதுல எந்த பேண்ட் எடுத்தாலுமே 499 ரூபா தான். அதுக்கு மேலே எனக்கு ஒரு ரூபா வேண்டாங்க. நீங்க இதை மட்டும் கொடுத்துட்டு வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா வருஷம் 365 நாளுமே நம்ம கடையில் இருக்குங்க. ஊர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி, கடை பேர் பார்த்தீங்கன்னா SK MEN'S ZONE. வாங்க இந்த ஆஃபர் கேளுங்க, நாங்கள் அள்ளி கொடுக்குறோம், அள்ளிட்டு எடுத்துட்டு போங்க. எனக்கு இந்த தூக்கி போட்டுலாம் பிடிக்க தெரியாதுங்க. இப்போ பாருங்க, முறுக்கா இருக்குங்க ஐயா, டப்பாங்க தப்பாங்க ஐயா. அந்த வீடியோ இந்த வீடியோ இல்லைங்க, இது நம்ம SK MEN'S ZONEங்க. வாங்க இங்க பாருங்க, பிராண்டட் குவாலிட்டியில கலெக்ஷன் சூப்பரா வந்திருக்குங்க. இது பாருங்க எந்த அளவுக்கு பக்காவா இருக்குன்னு. ஒரே நிமிஷம், இது ரேட்டு பார்த்தீங்கன்னா செம்மையா இம்ப்ரெஸ் ஆயிருவீங்க. இங்க பாருங்க, 1299 ரூபாங்க இந்த ஷூ. இது என்ன ரேட் தரலாம்? 600 ரூபா 700 ரூபா அந்தெல்லாம் இல்லைங்க. நம்ம கிட்ட ஒரு செம்மையான ஆஃபர் இருக்கு. இந்த வீடியோ கடைசியா பாருங்க, நான் சொல்றேன். வாங்க வாங்க, இங்க பாருங்க, ஏஷியன் பிராண்ட், செம்ம குவாலிட்டி, அதுவும் ஒயிட் கலர்ல ரேருங்க. ஏஷியன் இருக்கு நம்மக்கிட்ட. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்கு. இங்க பாருங்க, கேஷுவல் ஷூ எந்த அளவுக்கு லுக்காக பிராண்டாக கொண்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா இல்லையா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 349 ரூபா தாங்க. இந்த ஆஃபர் வருஷம் 365 நாள் இருக்குது. இது எங்கே இருக்குன்னு தெரியுமில்ல, நம்ம எடப்பாடியில் தாங்க, SK MEN'S ZONEல இருக்குங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.